Hi friends, welcome to Hindu Newspaper Analysis. இன்னைக்கு நியூஸில் வந்து important first places seen in news டாப்பிக்கோட start பண்ணலாம். இந்தியன் ஆர்மி வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தோடா என்ற டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் பீப்புளுக்கும் வந்து ட்ரைன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்மியை வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுல்ல எல்லா டைமும். ஸோ வந்து டெரரிஸ்ட் இஷ்யூ எதாவது வந்தால் எது மாதிரி ஹேண்டில் பண்ணலான்னு, ஓகேங்களா? இந்த டிஸ்ட்ரிக் வந்து எங்கே இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜெனப் ரிவர் வந்து ஃப்ளோ ஆகுது. இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஜெனப் ரிவர்னாவே நம்மளுக்கு இந்துஸ் ட்ரீட்டி தான் ஞாபகம் வரும். அது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது செப்டம்பர் பதினொன்று சைன் பண்ணாங்க இந்தியா அண்ட் பாகிஸ்தான். இது வந்து யார் இது பண்ணாங்கன்னா வேர்ல்ட் பேங்க் தான் வந்து லீட் பண்ணாங்க. இதனால் வந்து இந்தியாவுக்கு வந்து ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக சட்லஸ், பீச், ரவி ரிவர் வந்து கண் எல்லாமே வந்து இந்தியாவில் என்னென்னாலும் பண்ணலாம், அது மாதிரி ரைட்ஸ் இருப்பாங்க. வெஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து ஜனம், ஜலப், இந்துஸ் வந்து பாகிஸ்தான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்தியாவுக்கு வந்து ஒரு சில லிமிட்டட் ரைட்ஸ் வந்து இருக்கும். என்னென்னா irrigation, run of power plants இது மாதிரி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில வந்து லிமிட்டட் பவர்ஸ் இருக்கும். ஆனால் ரீசெண்டாக வந்து நடந்த பல்காம் அட்டாக்னால இந்தியா வந்து இந்த ட்ரீட்டியை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. மோர் நம்பர் ஆஃப் டேம்ஸ் வந்து இந்த வந்து என்னது ஜனம், செலப் அந்த ரிவரை வந்து பில்ட் பண்ணுறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து எஸ்டர்டே நியூஸில் பார்த்துக்கணும். மறக்க மிஸ் பண்ணியிருந்தால் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி just places in news map மட்டும் பார்த்துருந்தோம். அதுக்கு ரிலவெண்ட்டாக ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருந்தால் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்க கொஸ்டின் பார்க்கலாம். With reference to Indus river system, the following four rivers, three of them pour into one of them which joins the Indus directly. Among the following, which one is the such river that joins Indus river directly? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்ட கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் வந்து answer D, option D, Sutlej river. Okay friends, இனிமேல் SpeciesInNews அந்த டாப்பிக்கும் வந்து நம்ம அனலைஸ் ஆட் பண்ணிக்கலாம். I think it will be helpful. So இது மாதிரி நம்ம வந்து மோர் ஹெல்ப்ஃபுல் கண்டென்ட்டும் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் நம்ம சேனலில் பண்ணுறீங்க. ஓகே, அனிமல்ஸ் வந்து ரிப்பப்ளிக் டே டிபேட்டில் வந்து டெபியூட் பண்ணுற மாதிரி, அதாவது அந்த ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து என்னென்ன ஸ்பீசிஸ்னால் ஃபஸ்ட்டு பாக்டீரியல் கேமல். இது வந்து ஒரு டபுள் அம்ப்டு கேமல். இது வந்து எங்கே இருக்குன்னா கோல்ட் டெசர்ட் லடாக்கில் வந்து பார்க்கலாம். அண்ட் சென்ட்ரல் ஏசியாவிலும் இது வந்து ப்ரெசென்ட்டாக தான் இருக்குது. என்னுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னா extreme cold below minus forty degree செல்சியஸ்லும் live பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் லோடு வந்து கே கேரி பண்ணுறோம். இது வந்து லோ வாட்டர் ரெக்யர்மெண்ட்டு தான் இருக்கும். நார்மலாக வந்து டெசர்ட்னா கேமல் இருக்குல்ல, அதே மாதிரி இதுக்கும் வந்து லோ வாட்டர் தான் தேவையாக இருக்குது. சிக்னிஃபிகன்ஸ் என்னென்னா இந்தியன் ஆர்மி வந்து ஹை ஆல்டிடியூடில் வந்து இந்த அனிமல்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து சன்ஸ்கர் பாணி. இது வந்து ஒரு குதிரை வகை, மவுண்டன் ரீஜனில் இருக்கிறது. இது வந்து சன்ஸ்கர் ரீஜன் லடாக்கில் வந்து இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸில் இருக்கும், ஆனால் வந்து வெரி ஸ்ட்ராங் கெப்பாசிட்டி உள்ளது. நாற்பது கிலோகிராம் வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸ் வந்து கேரி பண்ணும். தென் வந்து steep terrain and thin air இருக்கும். ரேர் இண்டிஜினஸ் பிரிட்னு சொல்லலாம். இது வந்து ஆர்மியில் வந்து அகைன் ஹை ஆல்டிடியூட் ரீஜனில் இந்த அனிமலும் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆர்மி டாக்ஸ் வந்து ரிப்பப்ளிக் டேயில் என்னென்ன பார்க்கலாம்னா முதல் ஹுண்ட், ராம்பூர் ஹுண்ட், சித்பாறை, கொம்பை, ராஜபாளையம். இந்த டாக்ஸ் வந்து ஆர்மியில் எது மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னா counter terrorism, explosive and mine detection use பண்ணுறாங்க. ட்ராக்கிங் அண்ட் கார்டிங் பர்பஸ்க்கும் சர்ச் அண்ட் ரெஸ்கியூ மிஷன்ஸ்லையும் இந்த டாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த டாக்ஸ் வந்து யார் ட்ரைன் பண்ணுறாங்கன்னா ரிமோட் வெட்டினரி காப்ஸ் அவங்க தான் வந்து ட்ரைன் பண்ணுறாங்க. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான previous question, the organism cicada, froghopper, fawn catcher இதெல்லாம் எதுக்கு ரிலேட்டட் ஆனது? இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கேட்ட கொஸ்டின். இது வந்து இன்செக்ட் ரிலவெண்ட்டான ஒரு ஸ்பீசிஸ். ம் இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து இனிமேல் பார்க்கலாம். டிஆர்டிஓ வந்து PralayMissile வந்து டெஸ்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இது யூபிஎஸ்சி சிலபஸ்னால் ஜிஎஸ் த்ரீல வந்து டிஃபென்ஸ் டெக்னாலஜியோட ரிலேட் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கிட்டால் G S one science and technology, G S த்ரீல நேஷனல் செக்யூரிட்டியோட லிங்க் பண்ணலாம். PralayMissile இது வந்து டிஆர்டிஓ வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இது வந்து surface to surface ballistic missile கேப்ப. இது வந்து என்ன ஃபியூல்னா சாலிட் ஃபியூல் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதனோட ரேஞ்ச் வந்து நூற்றம்பதுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து டாக்டிக்கல் ஸ்ட்ரைக். இது வந்து பேட்டில் ஃபீல்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. கீ ஃபீச்சர்ஸ் என்னென்னா கொசி பேலிஸ்டிக் ட்ராஜடி. அது வந்து இதனோட டிஃபிகல்ட், இதனை வந்து இன்டர்பிரட் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒன்று. அக்யூரசி வந்து ஹை லெவலில் இருக்கும். பேலோடு வந்து கன்வென்ஷனல் வார் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. லான்ச் பிளாட்ஃபார்ம் வந்து கேனிஸ்டரைஸ்ட் ரோட் மொபைல் லான்ச்சர் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரீசன்ட் நியூஸ் என்னென்னா சால்வா லான்ச் பண்ணாங்க. சேம் லான்ச்சர்லேருந்து ரெண்டு மிசைல்ஸை வந்து கேரி பண்ணுற மாதிரி டெஸ்ட் பண்ணாங்க. இதை வந்து எங்கன்னா ஒடிசாவில் பண்ணாங்க. டெஸ்ட் சப்போர்ட் யார் பண்ணாங்கன்னா இன்டகிரேட் ரேஞ்ச் சண்டிப்பூர் அவங்க பண்ணியிருக்காங்க. டெலிமெட்ரி சப்போர்ட் பண்ண நாவல் ஷிப்ஸ் கிட்டேருந்து இருந்துச்சு. ஸ்ட்ராட்டஜிக் சிக்னிஃபிகன்ஸ் என்னென்னா என்ஹான்ஸ் த கன்வென்ஷனல் டெட்டரன்ஸ். இந்தியாவோட டாக்டிக்கல் மிசைல் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தெரிஞ்சிருக்கு. PralayMissile வந்து இந்தியாவிலே பில்ட் பண்ணதுனால ஆத்ம நிர்பர் பாரத் பாலிசியும் வந்து ப்ரொமோட் பண்ணுது. இந்த டாபிக் ரெலவெண்டான previous question Agni four missile, surface to surface missile. இது வந்து ஃபியூல் வந்து என்ன லிக்விட் ப்ரொப்பல்ட் ஒன்லி. ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரையும் கேரி பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்ட கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் என்னென்னா one and three. Second statement ஏன் தப்புனா two stage of solid fuel வந்து யூஸ் பண்ணுறாங்க அக்னி ஃபோரில். Next news, world rapid and பிளிட்ஸில் வந்து இந்தியன் டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்துச்சு. யூபிஎஸ்சி சிலபஸ்னால் G S one society and culture, G S டூவில் வேல்யூ அடிஷனாக வந்து ஸ்போர்ட்ஸ் டிப்ளமேசியில் ஆட் பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சினா G S one culture of India, then G S டூவில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட லிங்க் பண்ணலாம். World rapid and blitz chess championship இது எங்கே எங்கே நடந்துச்சுன்னா தோகா கொத்தாரில் நடந்துச்சு. இது வந்து யார் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னா எஃப்ஐடிஏ. இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தாங்கன்னா மூணு வந்து மெடல் வின் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ப்ரௌன்ஸ் தான் வின் பண்ணாங்க. ஆனால் இந்த டைம் வந்து எந்த ஒரு டைட்டிலும் அடிக்கல இந்தியா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டைட்டில் அடிச்சிருந்துச்சு இந்த டோர்னமெண்ட்டில். மெடல் வின்னர்ஸை பற்றி பார்க்கலாமா? அர்ஜுன் அவர் வந்து ரெண்டு ப்ரான்ஸ் மெடல் வின் பண்ணார். ரேப்பிட்லேயும் சரி பிளிட்ஸ் ரெண்டு டோர்னமெண்ட்லையும் வின் பண்ணியிருக்காங்க. தென் குனேரு ஹம்பி அவங்க இந்த மேடம் வந்து ப்ரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரீவியஸ் டைம் வந்து டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்காங்க ரேபிட் பார்ட்டில்.
தென் உமன் கேட்டகரியில் யார் யார் முக்கியமான பிளேயர்ஸ்னால் சவிதா ஸ்ரீ, திவ்யா தேஷ்முக். பிளிட்ஸ் இது வந்து யார் வின் பண்ணாங்கன்னா கஜகஸ்தானை சேர்ந்த பிபிசாரா அசுபவியா அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. கீ டே டேக் அவே என்னென்னா டெப்த் அண்ட் கன்சிஸ்டன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நோ கோல்டன் சில்வர்னாலும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இந்தியா வந்து ஒரு செஸ் பவர் ஹவுஸாக ரைஸ் ஆகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த டாபிக் ரிலேட்டடான previous year question, forty fifth chess olympiad வந்து இந்தியா வந்து இவர் வந்து அர்ஜுன் தேஸ் சாரி குகேஷ் வந்து வின் பண்ணார். யார் பீட் பண்ணினா ரஷ்யன் பிளேயர் நெப்போ மிட்சி. தென் அபிமன்யு மிஸ்ரா தான் யங்கஸ்ட் வேர்ல்ட் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு வந்தாருன்றாங்க. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. ஏன்னா குகேஷ் வந்து அவர் வந்து யாரை பீட் பண்ணாருன்னா டிங் லிரனை தான் வின் பண்ணிப்பார், சைனாக்காரர் அவர். லாஸ்ட் எடிட்டோரியல் இந்தியாவோட ரைஸ் ப்ரொடக்ஷன் ஸ்டேட்டஸும் அதனால் வந்து வாட்டர் கிரைசிஸ் இது மாதிரி வந்திருக்கு அதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் பண்ணால் ஜிஎஸ் ஒனில் ஜாகிரஃபி, ஜிஎஸ் டூவில் government policy on agriculture, G S த்ரீல இந்தியன் எக்கனாமி அக்ரிகல்ச்சர் லிங்க் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எடுத்துட்டால் G S one geography, G S G S two government scheme, G S three environment and ஈக்காலஜியோட link பண்ணலாம். நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்தியா வந்து லார்ஜஸ்ட் ரைஸ் ப்ரொடியூசராக மாறிச்சு. சைனா வந்து ஓவர்டேக் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்தியா கிட்டத்தட்ட இருபது மில்லியன் டன் ரைஸை வந்து எக்ஸ்போர்ட் மட்டுமே பண்ணியிருக்காங்க. ரைஸ் ப்ரொடக்ஷன் அதிகமானாலும் கிரவுண்ட் வாட்டர் டிப்ளேஷனாலும் அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா வந்து ரைஸ் வந்து அதிகமாக தண்ணி எடுத்துருக்கிறப்பா அதனால் வந்து ரிவரோ அது மாதிரி யூஸ் பண்ண முடியாது. தென் பஞ்சாப் ஹரியானா ரீஜனில் கிரவுண்ட் வாட்டர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட இப்போ ரைஸ் கல்டிவேஷன் கிரவுண்ட் வாட்டர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆனாலும் இதை வந்து வாட்டர் கிரைசிஸ்க்கு வந்து லீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய ஆத்தர்ஸ் வந்து சஜஷன் சொல்லியிருந்தாங்க. ரைஸ் கிராப் கல்டிவேஷனால water use and ground water impact இது மாதிரி ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ ரைஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் டு நாலாயிரம் லிட்டர் வந்து வாட்டர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து குளோபல் ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது இருபது டு அறுபது சதவீதம் இந்தியாவில் வந்து அதிகமாக வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க ரைஸ் கிராப் கல்டிவேஷனுக்காக. ரைஸ் ஃபார்மிங் வந்து heavily depends on ground water தான். எக்ஸப்ஸ்லி நம்ம வந்து நார்த் இந்தியா ஆல்ரெடி சொன்னோம்ல. இதனால் வந்து என்னென்னா போர்வெல்லோட டெப்த் வந்து இயர்லியாக வந்து முப்பதுலேருந்து ஐம்பது அடியிலேருந்து இப்போ எட்நூறுலேருந்து இரநூறு அடியாக மாறிடுச்சு. பஞ்சாப் அண்டு ஹரியானா வந்து ஓவர் எக்ஸ்ப்ளோட்டட் கிரவுண்ட் வாட்டர் ஜோன்ஸாக வந்து மாறிட்டாங்க. வீக் மான்சூன் வந்து ஆனால் இருக்கா இப்போ வந்து நான் நம்ம நேற்று எடிட்டோரியல் கூட டிஸ்கஸ் பண்ணோம்ல, நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து இந்தியா தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வந்து கம்மியாக இருக்குது. அது மாதிரி மான்சூன் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுனால கிரவுண்ட் வாட்டர் வந்து டிபெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதனால் வந்து ட்ரிங்கிங் மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சரும் ஓவராக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க கிரவுண்ட் வாட்டர். ஃபைனல் பார்ட்டில் கரண்ட்டாக இருக்கிற பாலிசி வந்து எது மாதிரி இஷ்யூஸ் க்ரியேட் பண்ணுது, நம்ம வே ஃபார்வர்டு என்னென்னு பார்க்கலாம். எம்எஸ்பி அண்ட் பவர் சப்சிடி வந்து வாட்டர் ஹெவி ரைஸ் கல்டிவேஷனை வந்து ப்ரொமோட் பண்ணுது. அதாவது எம்எஸ் Scheme. Minimum support price வந்து பேடிக்கு வந்து ஆல்வேஸ் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை வந்து அப்டேட் பண்ணலாம், கரெக்டான லெவலுக்கு வந்து இது பண்ணலாம். பவர் சப்சிடிஸ் நம்ம எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, விவசாயிகளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கரண்ட் தரோமா, அது நல்லது தான். இருந்தாலும் வந்து வாட்டர் இன்செக்யூரிட்டிக்கு அதுவும் வந்து ஒரு லீட் பண்ணுற காரணமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சப்சிடி வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு வா லெஸ் வாட்டர் இன்டென்சிவ் கிராப்ஸை ப்ரொமோட் பண்ணணும். லைக் எக்ஸாம்பிள் பல்சஸ்க்கெல்லாம் கம்மியான தண்ணி தான் தேவைப்படும். கரும்பு, சுகர் கேன் அது மாதிரி இல்லாமல் பல்சஸுக்கும் வந்து எம்எஸ்பியை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் ஃபார்மர்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகுவாங்களே, அது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். India grows more rice than its domestic demand. நம்ம சொன்னல இருபது மில்லியன் மெட்ரிக் டன் வந்து இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு. ஸோ வந்து டொமஸ்டிக் நீடுக்கு ஏற்ற மாதிரி சப்சிடி பண்ணாவே போதுமானது தான். ஹரியானா வந்து லெஸ் வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க, அது வந்து ப்ரொமோட் பண்ணும். ஓகேங்களா? நீடட் சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாமா? Crop diversification, rice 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 அது மாதிரி போடாமல் ரைஸ், பல்சஸ், அதர் கிராப்ஸ் அது மாதிரி வந்து ஒரு கிராப் ரொட்டேஷன் பண்ணலாம். மில்லட்ஸ் அண்ட் பல்சஸும் ப்ரொமோட் பண்ணலாம். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணி தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ஒரு சில இடத்துல வந்து ரெயின் வாட்டர் டிபெண்ட் பண்ணி மட்டுமே பல்சஸை கல்டிவேட் பண்ணுவாங்களே, அதனால் மில்லட்ஸ் அண்ட் பல்சஸை ப்ரொமோட் பண்ணலாம். வாட்டர் அண்ட் பவர் சப்சிடி வந்து ரேஷனலைஸ் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட யூனிட் வரைக்கும் ஃப்ரீயாக ஓடலாம் அது மாதிரி. ஏன்னா அது வந்து ஃபார்மர்ஸும் பாதிக்காது, ம கிரவுண்ட் வாட்டர் இஷ்யூஸும் வந்து க்ரியேட் பண்ணாமல் இருக்கும். இரிகேஷன் எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணலாம். தென் லாங் டேர்ம் கோல் வந்து என்னென்ன இருக்குன்னா food security without water insecurity மாதிரி பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து காசு கொடுக்காம வாங்கியிருப்போம். இப்போ எங்கே போனாலும் ஒரு பத்து ரூபா பாட்டிலாவது காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ வாட்டர் இன்செக்யூரிட்டியை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அண்ட் ஃபுட் செக்யூரிட்டியும் என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு எடிட்டோரியில் கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. பிஹைண்ட் the news rice பற்றி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் பாப்புலேஷனுக்கு ரைஸ் தான் ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டாக இருக்குது. இந்தியா வந்து world largest rice producer and எக்ஸ்போர்ட்டராக வந்து இது பண்ணுறாங்க. மேஜராக வந்து எந்தெந்த ஸ்டேட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, தமிழ்நாடு, ஒடிசா. அக்ரோ கிளைமேட்டிக் நீட்ஸ் அது மாதிரி இருக்குன்னா டெம்பரேச்சர் இருபது டு முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், ரெயின்ஃபால்னா நூறு டு இரநூறு சென்டிமீட்டர், அலுவியல் அண்ட் கிளே சாயில் வந்து நல்லா வளர தன்மை கொண்டது. வாட்டர் இன்டென்சிவ் கிராப் அதாவது மூணாயிரம் டு நாலாயிரம் லிட்டர் பெர் கேஜி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ரெக்யர்மெண்ட் இருக்குது. Ground water depletion Punjab and Haryana ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான். டைப்ஸ் ஆஃப் ரைஸ்னால் மூணு இது பண்ணிடலாம். வின்டர் சீசனில் க்ரோ பண்ணுறது ஏமன், சம்மரில் அந்த ஹேவ்ஸ், இரிகேட்டட் கிராப்னா போரோ அப்படின்னு வந்து கிளாஸிஃபை பண்ணலாம். கவர்மெண்ட் எது மாதிரி சப்போர்ட் பண்ணுதுன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஃபார்மர்ஸ்ட்டு வாங்கிட்டு பிடிஎஸ் மூலமாக வந்து கன்சியூமர் வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபுட் செக்யூரிட்டி என்எஃப்எஸ்ஏ ஆக்ட்லையும் கவர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண கன்சர்னா water stress, stubble burning North India, climate vulnerability. Policy focus என்னென்ன பண்ணலாம்னா crop diversification, promote of millets, water efficient farming techniques. இந்த டாபிக் ரெலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். The lower Gangetic plain is characterized by humid climate with high temperature throughout the year. Which one of the following pairs of crops is most suitable for this region? ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்ட கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் என்னன்னா option C paddy and jute.
இன்ஃபர்மேஷன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு U P S C insight quiz and current affairs ஹைலைட்ஸ்னு ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த குரூப்பில் வந்து டெய்லியும் வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் பேஸ் பண்ணியும் கவர்மெண்ட் வெப்சைட் பேஸ் பண்ணியும் வந்து நான் கொஸ்டின் எம்சிக்யூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதன் மூலமாகவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் எம்சி கான்செப்ட் வந்து டேரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இது மாதிரி twenty twenty four exam, twenty twenty three எக்ஸாம்லும் reflect ஆகிருக்கு. இது வந்து குரூப்போட பின் மெசேஜில் வந்து பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணி யூஸ் ஆகிக்கோங்க. எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இந்த நேச்சர் ரிசோர்ஸ் லா யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா யூரோப்பியன் யூனியன். இது வந்து நம்ம குரூப்பில் வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். அதனோட டேட்டும் வந்து அந்த பிடிஎஃப்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் யார் ஸ்டார்ட் பண்ணதுன்னா பெரியார். அது வந்து மார்ச் தேர்டு வந்து நம்ம குரூப்பில் வந்து கேட்ட கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் வந்து டான்சிங் கேர்ள் மொஹஞ்சதாரோ எதனால் மேட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்பாங்க. இது வந்து ப்ரோன்ஸ். இதுவும் நம்ம கொஸ்டினில் வந்து கே நம்ம குரூப்பில் கேட்ட கொஸ்டின் தான். இது வந்து மார்ச் தேர்ட்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம குரூப் அவங்க வந்து எக்ஸாமில் வந்து ரிஃப்ளெக்ட் மட்டும் ஆகலை, clear exam prelims exam clear பண்ண நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக வந்து ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் பின் மெசேஜாக இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப் ஒர்க் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணிவிட்டு பெனிஃபிட் ஆகுங்க. Thank you friends. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.